Rahu பகவான் நூத்தி எட்டு போற்றி. ஓம் ராகு பகவானே போற்றி. ஓம் கரும்பாம்பே போற்றி. ஓம் மதிப்பகையே போற்றி. ஓம் மதியுணியாழியே போற்றி. ஓம் தானிய மந்திரியே போற்றி. ஓம் சிம்ஹிகாவே போற்றி. ஓம் சித்ரநந்தனனே போற்றி. ஓம் ரௌத்ரனே போற்றி. ஓம் ருத்ரப்பிரியனே போற்றி. ஓம் காலரூபனே போற்றி. ஓம் சாயா கிரகமே போற்றி. ஓம் நிழல் கிரகமே போற்றி. ஓம் விப்ரசித்தியின் புதல்வரே போற்றி. ஓம் அசுரஸ்திரீ சிம்ஹிகையின் கர்ப்பத்தில் உதித்தவரே போற்றி. ஓம் சிம்ஹியின் மணவாளரே போற்றி. ஓம் நாகராணியின் கணவனாரே போற்றி. ஓம் நாகவள்ளியின் சமேதரரே போற்றி. ஓம் இந்திர சாபம் எனும் அமுத கடிகனின் தந்தையே போற்றி. ஓம் பைடிரச கோத்திரத்தின் வழித்தோன்றலே போற்றி. ஓம் பாதி உடல் கொண்டவனே போற்றி. ஓம் பெரும் வீரனே போற்றி. ஓம் சந்திர சூரியர்களை பீடிப்பவனே போற்றி. ஓம் அமுதுண்டதால் சாகாத நிலை பெற்ற ராகுவே போற்றி. ஓம் பிறமொழி வெளிநாட்டு கலப்புக்கு வித்தாகுபவரே போற்றி. ஓம் சர்ப்பங்களை பிரதிபலிப்பவரே போற்றி. ஓம் விஷக்கிருமிகளால் ஏற்படும் அச்சத்தை போக்குபவரே போற்றி. ஓம் தந்தை வழி முன்னோர்க்குரியவரே போற்றி. ஓம் அலிகிரகமே போற்றி. ஓம் பாம்பு உடலும் தேவதலையும் கொண்டவரே போற்றி. ஓம் கருப்பு நிற கிரகமே போற்றி. ஓம் சங்கிரம வர்ணத்தாரே போற்றி. ஓம் தாமச குணத்தாரே போற்றி. ஓம் குரூர சுபாவம் உள்ளவரே போற்றி. ஓம் பித்த சரீரரே போற்றி. ஓம் நவகிரக மேடையில் தென்மேற்கில் அருள்பவரே போற்றி. ஓம் கருப்பு பட்டு துணியை உடுத்துபவரே போற்றி. ஓம் உளுந்து தானியத்திற்கு உரியவரே போற்றி. ஓம் புளிப்பு சுவையை விரும்புபவரே போற்றி. ஓம் உளுந்து சாதத்தை புசிப்பவரே போற்றி. ஓம் மந்தாரை மலர்க்குரியவரே போற்றி. ஓம் அருகு சமித்துக்குரியவரே போற்றி. ஓம் கருங்கல் உலோகத்திற்குரியவரே போற்றி. ஓம் கோமேதகம் ரத்ன கல்லுக்குரியவரே போற்றி. ஓம் கொடி போன்ற இருக்கையில் அமர்பவரே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களில் வானாய் விரிந்திருப்பவரே போற்றி. ஓம் ஆடு வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் சிம்மத்தை வாகனமாய் கொண்டவரே போற்றி. ஓம் நீல சிம்மத்தை வாகனமாய் கொண்டவரே போற்றி. ஓம் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரங்களின் நாயகனே போற்றி. ஓம் ரிஷப வீட்டில் உச்சம் பெற்றருள்பவரே போற்றி. ஓம் ரிஷப வீட்டில் நீச்சம் பெறுபவரே போற்றி. ஓம் ஒரு ராசியில் சுமார் ஒன்றரை வருட காலம் சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் ஏழாம் பார்வையால் பார்ப்பவரே போற்றி. ஓம் அருள் புழியும் ஓரவிழி நோக்குடையவரே போற்றி.
ஓம் பதினெட்டு ஆண்டு காலம் தசையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தை தருபவரே போற்றி. ஓம் காலசர்ப்ப யோகத்தை தருபவரே போற்றி. ஓம் காலசர்ப்ப தோஷத்தை நீக்குபவரே போற்றி. ஓம் சூரிய கிரகண கால தோஷத்திலிருந்து விமோசனம் அளிப்பவரே போற்றி. ஓம் நாள்தோறும் ராகு காலத்தில் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் நான்காம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் டி எம் ஜி ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவிலில் பிரகாரத்தில் மூலவராய் அருள்பவரே போற்றி. ஓம் காளியை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் பத்ரகாளியை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் துர்க்கையை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் சர்ப்பத்தை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் பசுவை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் கோதேவதை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் காமதேனுவை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் வெற்றி வீர ஆஞ்சநேயரை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் சர்ப்பேஸ்வரனை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் பாம்பை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் புஜங்கத்ராஜமூர்த்தியை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சின்னமஸ்தா தேவியை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் சுப்பிரமணியரை வணங்கினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீவராக மூர்த்தியை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் கோபூஜை செய்தால் அருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் அருளும் மாந்தெய்வங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சிதம்பரம் நடராஜரை வணங்கினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகநாத சுவாமியை வணங்கினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகேஸ்வரரை வழிபட்டால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் நின்றருளும் பெருமாளை தொழுதால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் அமர்ந்தருளும் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியை சேவித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகப்படுக்கையில் படுத்தருளும் பார்க்கடல் வாசன் பரந்தாமனை பூஜித்தால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் நின்றருளும் சுபதிருஷ்டி கணபதி ஆராதித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் நின்றருளும் கண் திருஷ்டி கணபதியை போற்றினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் அருளும் பெண் தெய்வங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் திருவேற்காடு கருமாரி அம்மனை வழிபட்டால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் சமயபுரமாரி அம்மனை வணங்கினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் பெரிய பாளையத்தம்மனை தொழுதால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ரேணுகா பரமேஸ்வரி தாயை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி.
ஓம் வேம்புலி அம்மனை போற்றினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகாத்தம்மனை ஆராதித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மனை சேவித்தால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் துர்க்கையை பூஜித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாக பிரதிஷ்டைகளை நாக புற்றுக்களை வணங்கினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நவகிரக விநாயகரின் இடப்புறமேல் கையில் இருந்தருள்பவரே போற்றி. ஓம் சேஷ வாகனத்தில் தெய்வங்களை எழுந்தருளச் செய்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் காளஹஸ்தியை கிரக கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் திருநாகேஸ்வரம் ராகுஸ்தலத்தை பரிகார கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் குன்றத்தூர் சிவாலயத்தை பரிகார கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் ஸ்ரீ பெரும்புதூர் வைணவாலயத்தை பரிகார கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் திருத்தொலை வில்லிமங்கலம் இரட்டை திருப்பதியை பரிகார கஷேத்திரமாய் கொண்டவரே போற்றி. ஓம் நாகங்கள் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் நாகராஜன் நாகராணி நாகவல்லி வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி. ஓம் ராகுநீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி.
கேது நூத்தி எட்டு போற்றி. ஓம் கேது பகவானே போற்றி. ஓம் செம்பாம்பே போற்றி. ஓம் சிகியே போற்றி. ஓம் கதிர்பனையே போற்றி. ஓம் லோக கேதுவே போற்றி. ஓம் சர்வ கேதுவே போற்றி. ஓம் தூமகேதுவே போற்றி. ஓம் மகாகேதுவே போற்றி. ஓம் விப்ரசித்தியின் புதல்வரே போற்றி. ஓம் அசுரஸ்திரி சிம்ஹிகையின் புத்திரரே போற்றி. ஓம் சித்திரலேகா சமேதரரே போற்றி. ஓம் அபமிருதுவின் தந்தையே போற்றி. ஓம் தூமகேதுவின் பிதாவே போற்றி. ஓம் ஜைமினி கோத்திர வழித்தோன்றலே போற்றி. ஓம் நட்சத்திரங்கள் கிரகங்களின் தலையானவரே போற்றி. ஓம் ஞானியருக்கு ஆபரணமாக இருப்பவரே போற்றி. ஓம் அமுதுண்டதால் சாகாத நிலையை பெற்றவரே போற்றி. ஓம் மோட்சத்தை தரும் மோட்சகாரகரே போற்றி. ஓம் விஞ்ஞான மெஞ்ஞான அறிவாற்றலை தருபவரே போற்றி. ஓம் பக்தி நெறியில் சிந்தனையை செலுத்தச் செய்பவரே போற்றி. ஓம் அதீதமான தவ வேள்வியில் ஈடுபடுத்துபவரே போற்றி.
ஓம் உலக பந்தங்களில் இருந்து விடுவிப்பவரே போற்றி. ஓம் தாய் வழி முன்னோர்க்குரிய காரகரே போற்றி. ஓம் இக பர உலகங்களில் சுகம் பெறச் செய்பவரே போற்றி. ஓம் மத கோட்பாடுகளை பின்பற்றச் செய்பவரே போற்றி. ஓம் ஞானகாரகரே போற்றி. ஓம் வியாதிகளிலிருந்து நிவாரணம் தருபவரே போற்றி. ஓம் பிராணிகளால் பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாத்தருள்பவரே போற்றி. ஓம் அலிகிரகமே போற்றி. ஓம் கோபத்தில் உருடையோரே போற்றி. ஓம் புரசு மரத்தின் பூ போன்ற செந்நிறம் கொண்டவரே போற்றி. ஓம் செந்நிறம் கூடிய கலப்பு நிறத்தவரே போற்றி. ஓம் சங்கிரம வர்ணத்தவரே போற்றி. ஓம் தாமச குணத்தாரே போற்றி. ஓம் குரூர சுபாவம் கொண்டவரே போற்றி. ஓம் பித்த சரீரரே போற்றி. ஓம் நவகிரக மேடையில் வடமேற்கில் அருள்பவரே போற்றி. ஓம் பலவர் நாடையை உடுத்துபவரே போற்றி. ஓம் கொள்ளு தானியத்திற்குரியவரே போற்றி. ஓம் புளிப்பு சுவையை விரும்புபவரே போற்றி. ஓம் சித்ராண்ணம் புசிப்பவரே போற்றி. ஓம் செவ்வரளி மலர்க்குரியவரே போற்றி. ஓம் செவ்வல்லி மலர்க்குரியவரே போற்றி. ஓம் தர்பை சமைத்துக்குரியவரே போற்றி. ஓம் துருக்கல் உலோகத்திற்குரியவரே போற்றி. ஓம் வைடூரியம் ரத்தின கல்லுக்குரியவரே போற்றி. ஓம் உச்சில் அமைப்புடைய இருக்கையில் அமர்பவரே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களில் நீராய் இருப்பவரே போற்றி. ஓம் ஆடு வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் சிங்கம் வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் கழுகு வாகனத்தில் பவனி வருபவரே போற்றி. ஓம் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களின் நாயகரே போற்றி. ஓம் ரிச்சிக வீட்டில் உச்சம் பெற்றருள்பவரே போற்றி. ஓம் ரிஷப வீட்டில் நீச்சம் அடைபவரே போற்றி. ஓம் ஒரு ராசியில் சுமார் ஒன்றரை வருட காலம் சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் ஏழாம் பார்வையால் பார்ப்பவரே போற்றி. ஓம் ஏழு ஆண்டுகள் தசை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் கெட்டவன் கெட்டினில் கிட்டிடும் ராஜயோகத்தை தருபவரே போற்றி. ஓம் கால சர்ப்ப யோகத்தை தருபவரே போற்றி. ஓம் கால சர்ப்ப தோஷத்தை நீக்குபவரே போற்றி. ஓம் சந்திர கிரகண கால தோஷத்திலிருந்து விமோசனம் தருபவரே போற்றி. ஓம் தினந்தோறும் ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபடச் செய்பவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் ஏழாம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் ஓ இசட் ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவில் பிரகாரத்தில் மூலவராய் அருள்பவரே போற்றி. ஓம் விநாயகரை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் வல்லப கணபதியை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் இந்திரனை தேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் சித்திரகுப்தனை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் பிரம்மாவை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் சண்டிகேஸ்வரரை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி.
ஓம் தூமாவதி தேவியை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் கணபதியுடன் கூடிய முருகரை தொழுதால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் பலவித கணபதி மூர்த்தங்களை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் ஆதிசேஷன் முதலான நாக தெய்வங்களை போற்றினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் ஆலயத்தில் வழிபட்டால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் திருநீர்மலை தூமகேதுவே போற்றி. ஓம் நாக குடையின் கீழருளும் ஆண் தெய்வங்களை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நாக குடையின் கீழ் நின்றருளும் சுபதிருஷ்டி கணபதியை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாக குடையின் கீழ் நின்றருளும் கந்திருஷ்டி கணபதியை தொழுதால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாக குடையின் கீழ் அமர்ந்தருளும் விநாயகரை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை போற்றினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் சிதம்பரம் நடராஜரை ஆராதித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகநாத சுவாமியை சேவித்தால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகேஸ்வரரை பூஜித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் நின்றருளும் பெருமாளை வணங்கினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழ் அமர்ந்தருளும் ஸ்ரீ நரசிம்மரை வழிபட்டால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகப்படுக்கையில் படுத்தருளும் பாற்கடல் வாசன் பரந்தாமனை தொழுதால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ ரங்கரங்கநாதரை தரிசித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ காளிங்க நர்தனரை வேண்டினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகக்குடையின் கீழருளும் பெண் தெய்வங்களை தொழுதால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் திருவேற்காடு கருமாரியம்மனை வேண்டினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் சமயபுரம் மாரியம்மனை போற்றினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் பெரிய பாளையத்தம்மனை ஆராதித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் வேம்புலி அம்மனை சேவித்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகாத்தம்மனை பூஜித்தால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்துமாரியம்மனை தரிசித்தால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் அங்காள பரமேஸ்வரியை வணங்கினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் நாக பிரதிஷ்டைகளை நாக புற்றுகளை வணங்கினால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் நவகிரக விநாயகரின் இடது முழங்காலில் இருந்தருள்பவரே போற்றி. ஓம் சேஷ வாகனத்தில் தெய்வங்களை எழுந்தருளச் செய்தால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் காளஹஸ்தியை கிரகக்ஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் கீழ பெரும்பள்ளத்தை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் இலங்கை கேதீஸ்வரத்தை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருத்துறை வெள்ளிமங்கலம் இரட்டை திருப்பதி பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் நாகங்கள் வழிபட்டார் ஆலயங்களை வழிபட்டார் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நாகராஜன் நாகராணி நாகவள்ளி வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் சேர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் கேது நீர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி. போற்றி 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 போற்றி.